யா இயற்றாலை பாடசாலை தரமைந்து மாணவர்கள் கௌரவிப்பு. யா வரணி இயற்றாலை அமெரிக்க மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையின் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பும் பரிசளிப்பு விழாவும் நேற்று முன்தினம் சிறப்பாக நடைபெற்றது. பாடசாலை அதிபர் திருமதி ஸ்ரீமோகன் தவஸ்வரூபி தலைமையில் பாடசாலையின் பிரதான மண்டபத்தில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தென்மராட்சி கோட்ட கல்வி பணிப்பாளர் திரு நடராஜா ஜெயரூபன் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தார். அத்துடன் ஓய்வு நிலை ஆசிரியர் திருமதி அமிர்த குலசிங்கம் கிருபாலினி சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்வில் பாடசாலையின் அபிவிருத்தி குழு செயலாளர் திரு தம்பையா யோகானந்தன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வரவேற்று மாணவ செல்வங்களை ஒழுங்குமுறையாக இருக்கின்றோம். ஸ்ரீமோகன் தவசுரூபி அம்மா அவர்களை அடுத்த ஸ்கூல் ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்பலம் நத்தார் படை நாணன் பசு வேறிந்தனை கவிழ்வாய் மத்தம் மத யானை ஊரி கேதீச்சரத்தானே உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகைச் சோதியன் ஆறுமுக நம்பிகை பொன்னம்பலவன் பொன்னம்பர் வழிபதே.
முதல் நிகழ்வாக வரவேற்பு நடனம். ஹீனா சயன்.
வணங்கி பாடுகின்றேன் வருக அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புலமை பரிசு பரீட்சையில் பங்கு பெற்றிய அனைத்து மாணவர்களையும் பிரதம விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
கல்வி கற்று இன்றுடன் எமது பாடசாலையை விட்டு விலகப் போகும் மாணவ செல்வங்களை கௌரவித்து பாராட்டும் நிகழ்வில் பங்கு பற்றி இருக்கின்றோம். இந்நிகழ்வு சிறப்பாக அமைய அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு.
இந்த வருடம் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களை கௌரவிக்கும் முகமாக அஹ், இன்று எல்லோரும் இங்கு கூடியிருக்கிறோம். வருடா வருடம் இந்த தரம் ஐந்து மாணவர்களை நாங்கள் கௌரவித்து அவர்களை தரம் ஆறுக்கு அஹ், வழி அனுப்பி வைக்கிறது வழக்கம். அந்த வகையில் இந்நிகழ்வையும் இன்று நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். தரம் ஐந்து மாணவர்கள் எமது பாடசாலையில் தரம் ஒன்றில் சேர்ந்து அஹ், கல்வி கற்று அஹ், சிறந்த பெறுபேறுகளை பெற்று அதோடு நல்ல பழக்க வழக்கங்களையும் கற்று இனி சென்று அஹ், படிக்க இருக்கிற பாடசாலையிலும் அஹ், நல்ல பேரை அஹ், காப்பாற்றணும் என அவர்களை இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். இந்த தரமைந்த மாணவர்கள் உண்மையிலேயே அஹ், அவர்களை பரீட்சையில் தோற்றுவதற்கு அஹ், சரியான இக்கட்டான நிலை இருந்தது. ஆஹ் அவ அவர்களுடைய வகுப்பாசிரியரும் அஹ், கல்வியியல் முதுமானி கற்க நிறைய அஹ், கற்க வேண்டிய தேவை இருந்ததால் அவர்களுடைய சிலபஸுகள் அவர்களை பரீட்சைக்கு ஆயத்தப்படுத்துவதற்கு அஹ், மிகவும் நாங்கள் சிரமப்பட்டு கொண்டிருந்த நேரம் அஹ், ஏனைய இப்பாடசாலை ஆசிரியர்கள் குறிப்பாக தரம் அஹ், உம், கலையரசி ஆசிரியரும் அஹ், விக்கி டீச்சரும் அஹ், நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க உம், தமது அஹ், துரித அஹ், கற்பித்தலை மேலதிகமாக கற்பித்து அஹ், உம், இந்த மாணவர்கள் பரீட்சையில் தோற்றுவதற்கு உதவி செய்தவர்கள். அதே போல் ஆங்கில ஆசிரியரும் தனது பங்களிப்பை செய்தவர். எல்லாவற்றுக்கும் மேலதிகமாக உம், க- கிருபா டீச்சர் அஹ், வழமையாக எமது பாடசாலையில் ஆசிரியர் உயர்கல்வி மாணவர் உயர்கல்வி செயற்பாடுகளை செய்கிறதற்கு ஒத்துழைப்பு வழங்குறவ. அதுக்கு மேலதிகமாக உண்மையிலேயே மற்ற நாலு வகுப்பை நாங்கள் ஸ்- பார்த்துக்கொண்டு அஹ், தரம் ஐந்து மாணவர்களை பரீட்சைக்கு ஆயத்தப்படுத்த வேணும். அவர்களை ஏழரையிலிருந்து ரெண்டு ம- ஒன்றரை வரையும் அவர்களையும் சமாளிக்க வேணும். அந்த நேரத்தில் அஹ், பெற்றார் உண்மையாக குழம்பி இருப்பினும் என்ன ஒரு பரீட்சைக்கு இருபது நாள் பத்து நாள் இருக்க அஞ்சாம் ஆண்டு மாணவர்களை கூப்பிட்டு நாங்கள் சும்மா வகுப்பறையில் வச்சுட்டு அனுப்புறது எங்கட மனசாட்சிக்கு முதலுக்கும் மாறானது. அந்த ரீதியில் நாங்கள் கிருபா டீச்சரை கேட்க அவ உடனடியாக மனமு வந்து உண்மையை ஏழரைக்கு வந்தான்னு சொன்னால் டீச்சர் இப்போ ஒரு மணி வரையும் பாருங்க, பன்னிரெண்டு மணி வரையும் கவர் பண்ணுங்கோண்டா ஓம் டீச்சர் ஓம் டீச்சர்னு சொல்லி அந்த மாணவர்களுக்கு தனது நேரத்தையும் கவனிக்காது போக்குவரத்து கூட அவ ஒரு போக்குவரத்து இக்கட்டான நிலையிலும் நாங்கள் ஏதோ சமாளித்து கேட்டதற்கிணங்க அவ உங்களுக்கு கற்பித்து இந்த நிலையை அடைந்திருக்கிறோம். அத்தோட தரமஞ்சு வகுப்பாசிரியரும் தன்னால் இயன்ற அளவு உங்களுக்கு மேலதிக வகுப்புகளை எடுத்து பரீட்சைக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவருக்கும் இந்த இடத்துல பாடசாலை சமூகம் சார்பில் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த தரமைந்து மாணவர்கள் ஒத்துழைத்து ஒரு சிலர் நானும் ஆங்கில ஆசிரியரும் ஒரு சில மாணவர்கள் வராமலிக்க வீடு தேடி கூட போய் அவர்களை அழைத்து வர வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை இருந்தது. இருந்தாலும் அவ்வாறான முயற்சிகளை எடுத்து நாங்கள் கடும் வெற்றியை தான் ஈட்டியிருக்கிறோம். இப்போ கடந்த வருடங்களாக தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் நூறு வீத சித்தியை எமது பாடசாலை தக்க வைத்து கொண்டிருக்கின்றது. அத்தோடு ஐந்து மாணவர்கள் வெட்டு புள்ளியை தாண்டி சித்தி பெற்றிருக்கிறார்கள். அதோடு விசேட தேவையுடைய ஒரு மாணவனும் சித்தி எய்தி அவர் அந்த உதவித்தொகையை பெறுவதற்கு தகுதி பெற்றுள்ளார். இந்த வகுப்பு மாணவர்கள் ஏனைய வகுப்பு மாணவர்களும் இந்த செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்விலே தோற்றி வலய மட்ட ரீதியில் முதலாம் இடங்களையும் மாகாண மட்ட ரீதியிலே எங்களுக்கு இடங்களையும் பெற்று பாடசாலைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற சேர்த்தவர்கள். அவர்களுக்கு இந்த இடத்தில் கல்வி ரீதியிலும் இணைப்பாட ரீதியிலும் எமது பாடசாலையை வெளியுலகுக்கு கொண்டு வந்ததற்கு அவர்களுக்கும் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியருக்கும் பாடசாலை சமூகம் சார்பில் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இந்த சாதனைகளை நிலைநாட்டுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பெற்றோர்கள், உண்மையாக பெற்றோர்களுக்கு தெரியும், நாங்கள் பெற்றோரை வெளியில் வைக்கிறீர்கள், அதை வந்து பாடசாலையில் ஒரு பங்குதாரர். உண்மையாக அவை நூறு வீத பங்களிப்பு எங்களுக்கு செய்கிறவை. இந்த பாடசாலையை தூய்மைப்படுத்துறதும் சரி, ஏதாவது மேலதிக வேலை திட்டங்களுக்கு சரி, எதை கேட்டாலும் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகிறவர்கள். அதை எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுக்கு நல்ல ஒரு பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் கிடைத்திருக்கிறார். அவருக்கும் இந்த இடத்துல நாங்கள் நன்றியை கூறிக்கொள்ள வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் பதினேழு மாணவர்கள் தோற்றியிருந்த நிலையில் அதில் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்று திறமை சித்தியடைந்த ஐந்து மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
இதை முடியட்டும், இதை முடியட்டும்.
அத்துடன் எழுபது புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்று சித்தியடைந்த ஏனைய மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டனர்.
தொடர்ந்து நூற்றி கொண்ட செல்வன் பாவனா அபிஷேக் அவர். தொடர்ந்து எண்பத்தி ஒன்பது.
பாடசாலை அதிபர் மாணவர் செல்வங்களில் மிகவும் அக்கறை உள்ளதாகவும் இருக்கிறார். அதே நேரம் ஆசிரியர்களும் எல்லா ஆசிரியர்களும் சிறந்த முறையில் ஒவ்வொரு வகுப்பையும் தாண்டி நல்ல முறையில் பிள்ளைகளை வ வழிப்படுத்துபடியினால்தான் நூறு வீத சித்தி அடையக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் எல்லா ஆசிரியர்களையும் நான் மனதார தந்த பிள்ளைகள் போல மாணவர் யாவர்களையும் மிகவும் அக்கறையுடையும் தனியாள் வேறுபாடு பார்த்து அவர்களை சிறந்த முறையிலும் எல் எல்லா ஆசிரியர்களும் நான் இங்கே அஞ்சு வருடங்களாக தொடர்ந்து வருகிறபடியாக அதே ஆசிரியர்கள் தான் கூடுதலாக நான் அவதானிக்கிறேன். அதே போல் இப்போ நானும் அதே மாதிரி செய்து என்ன மாதிரி எந்த பிள்ளைகளுக்கு படிப்பிச்சேனோ அதே மாதிரி இந்த ஆசிரியர்களும் அதுக்கு மேலால் மேலாக அதிபர் எந்தெந்த மாணவருக்கு என்னென்ன விடயம் தெரியாதோ அந்தந்த விடயத்தை மிகவும் பேப்பரை நான் அவதானித்து இன்னென்ன செக்ஷன் தெரியாது டீச்சர், இது ஒருக்கா விளங்கப்படுத்துங்கன்னு சொல்கிற அளவுக்கு அதிபரும் எல்லா மாணவர்களையும் அவதானித்து சிறந்த முறையில் இந்த பாடசாலையை நடத்தி வர்றது மிகவும் சிறப்பு. அதே நேரம் இந்த விழாவுக்கு என்னை அழைத்து கௌரவித்ததற்கு நன்றியையும் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
அபிஷேக், இங்க பாருங்க எல்லாரும். இங்க பாருங்க. இங்க பாருங்க எல்லாரும்.
தரம் ஐந்து மாணவர்களுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர் கௌரவிக்கப்பட்டார்.
கௌரவத்தினை வழங்கிய எமது.
இங்க பாருங்க.
அத்துடன் அதிபர் மற்றும் ஏனைய ஆசிரியர்களுக்கும் பரிசுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
இங்க பாருங்க. இங்க பாருங்க. இங்க பாருங்க.
உண்மையிலே இந்த பாடசாலையை பொறுத்தளவிலே கடந்து வந்த பாதையிலே தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையிலே வருடந்தோறும் தென்மராட்சி கல்வி நிலையத்தின் சித்தி வீத அடைவில் பாரிய பங்களிப்பை வருடந்தோறும் அவர்கள் வழங்கி கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது இந்த வருடம் நடைபெற்ற தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையிலே பதினேழு மாணவர்கள் தோற்றியிருக்கின்றார்கள். அந்த பதினேழு மாணவர்களிலே ஐந்து மாணவர்கள் வெட்டு புள்ளிக்கு மேலும் ஏனைய அனைத்து மாணவர்களும் எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தியை அடைந்திருக்கின்றார்கள். உண்மையிலே இவ்வாறானதொரு சிறப்பான இந்த அடைவு மட்டத்தை வெளிப்படுத்திய இந்த மாணவ செல்வங்களை முதல்லே பாராட்டுகின்றேன். அவர்களுடைய எதிர்காலம் ஒளிமயமானதாகவும் இந்த நாட்டிலே உயர் கல்விகளை பெற்று உயர் அரச பீடங்களையோ தனியார் துறையோ அலங்கரிக்க என்றென்றும் அவர்களுக்கு இறையாசி வேண்டும் இறைவனுடைய பிரார்த்திக்கின்றேன். அதே போல இந்த மாணவர்களுக்காக இரவு பகல் பாராது தனது உயர் கல்வியை தொடர்ந்த அதே சமயம் சம நேரத்தில் இந்த மாணவர்களுடைய அடைவு மட்டத்துக்காக அரும்பாடுபட்ட அந்த தரம் ஐந்தினுடைய வகுப்பு ஆசிரியை அவர்களை இந்த சந்தர்ப்பத்தில் பாராட்டுவதோடு இந்த வெற்றிக்கெல்லாம் பின்னுக்கிருந்து உறுதுணையாக வழிகாட்டிய இந்த பாடசாலையின் முதல்வர் அவர்களையும் பாராட்டுகின்றேன். அதே போல இந்த பாடசாலையினுடைய மேலதிக வகுப்புகளுக்காக இங்கே ஒழுங்கமைக்கப்பட்டு இங்கே வருகை தந்து உங்களுக்காக மேலதிக வகுப்புகளை நடத்திய ஓய்வு நிலை ஆசிரியர் திருமதி கிருபாலினி அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் பாராட்டுகின்றேன். அத்துடன் இந்த பாடசாலையிலே கல்வி கற்பிக்கின்ற அனைத்து ஆசிரியர்களது பெரும் முயற்சி, அவர்களது ஒன்றிணைந்த சேவை, நேர் நோக்கு இவை யாவும் இந்த மாணவ செல்வங்களுடைய வெற்றிக்கு வழிவகுத்திருக்கின்றது. உண்மையிலே அனைவரது பங்களிப்பும் இங்கே இருந்திருப்பது கண்கூடாக தெரிகின்றது. அனைத்து மாணவர்களும் எழுபது புள்ளிகளுக்கு மேலே பெற்றிருக்கின்றீர்கள். அதற்கு மேலால் அதற்கு மேல் இந்த பா மாணவர்களுடைய பெற்றோருடைய பங்களிப்பும் மிகவும் உற்சாகமாக அர்ப்பணிப்பாக ஈடுபட்டிருக்கிறீர்கள் நீங்கள். ஏனெனில் பாடசாலையை பொறுத்தளவில், இந்த மாணவர்களை பொறுத்தளவில் எங்களுடன் கல்வி கற்கின்ற நேரங்கள் ஒரு ஆறு மணித்தியாலங்கள், மேலதிக வகுப்புகள் எடுத்தால் ஒரு ரெண்டு மணித்தியாலம், எட்டு அல்லது ஒன்பது மணித்தியாலம் தான் பாடசாலை வாழ்க்கையில் இந்த பிள்ளைகள் ஈடுபடுகின்றார்கள். அதற்கு மேலதிக நேரத்தை அவர்கள் உங்களுடன் செலவழித்து உங்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் அவர்கள் ஒரு சிறந்த பருவேற்றை பெறுவதற்கு நீங்களும் முக்கிய காரணிகளாக இருந்திருக்கின்றீர்கள்.
மீண்டும் ஒருமுறை இந்த மாணவ செல்வங்களை பாராட்டுவதுடன், இந்த பாராட்டுதல் என்பது வெறுமனவே ஒரு வெற்றி பெற்றதற்காகவோ அல்லது போட்டி பரீட்சையில் சித்தியடைந்ததற்காகவோ அல்ல. இந்த மாணவ அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்களுக்கு பின்னால் பலர் இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு செய்தியை நீங்கள் உணர வேண்டும். உங்களுடைய வெற்றியின் பின்னால் உங்களுக்காக உறுதுணையாக உங்களை வாழ்த்துவதற்கும் உங்களை போற்றுவதற்கும் பலர் இருக்கின்றோம். ஆகவே அந்த சாதனைகள் நீங்கள் தொடரும் போது ஒவ்வொரு சாதனையிலும் உங்களுடைய வெற்றிகளுக்கு பின்னால் நாம் பலர் இருப்போம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். அது மட்டுமல்ல, எதிர்வரும் தரம் ஐந்து புலமைப்பரிசிலே தோற்ற இருக்கின்ற மாணவர்களுக்கு இந்த நிகழ்வானது ஒரு முன்மாதிரியான நிகழ்வாக அமைகின்றது. ஏனெனில் இந்த பரீட்சையிலே சித்தியடைகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற புலமைப்பரிசில் பரீட்சையிலே சித்தியடைகின்ற மாணவர்களும் இது அல்லது இதை விட பெரிய கௌரவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே நீங்கள் உங்களுடைய கௌரவிப்புகளை பெறுவதற்காக இப்பவே நீங்கள் முயற்சி செய்து கொள்ளுங்கள், தரம் நான்கிலே இருந்த இருக்கின்றவர்கள். அதே போல பாடசாலை கல்வியிலே காலடி எடுத்து வைத்த அனைத்து மாணவர்களும் உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் ஒரு வளமான ஒரு அத்திவாரத்தை இந்த ஆரம்ப பாடசாலைகளில் இடுகின்றீர்கள். அந்த அத்திவாரம் தொடர வேண்டும். ஏனெனில் இந்த ஆரம்ப பாடசாலைகளிலே பெற்றோர், ஆசிரியர், மாணவர்கள் இருக்கின்ற நெருக்கமான தொடர்பானது இடைநிலை பாடசாலைகளுக்கு நீங்கள் செல்கின்ற போது உங்களுக்கான தொடர்புகள் சற்று குறைகின்றது. அதன் விளைவாக நீங்கள் உங்களுடைய இடைநிலை கல்வி ஓரளவு போக உயர்தர கல்வியிலே பல மாணவர்கள் இந்த தரம் ஐந்து புலமைப்பரிசிலே சித்தியடைந்த சாதனை படைத்த எண்ணங்களை மறந்து வேறு கோணங்களிலே நீங்கள் சென்று உயரிய ஒரு இலக்கை அடைய முடியாதவர்களாக மாறுகின்றீர்கள். அன்புக்குரிய பெற்றோர்களே, உங்களுடைய கண்காணிப்பிலும் உங்களுடைய அரவணைப்பிலும் இருந்த உங்களுடைய பிள்ளைகளை எவ்வாறு இந்த தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு நீங்கள் வழிகாட்டி அவர்களுடைய வெற்றிக்கு உழைத்தீர்களோ அதே போல அவர்களுடைய உயர்நிலை கல்வி நிறைவு பெறும் வரை நீங்கள் அருகில் அருகிலிருந்து அவர்களுடைய நன்மை தீமைகள், அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். கூடுதலான மாணவர்கள் ஐந்தாம் ஆண்டிலே சிறப்பான சித்தி, அதன் பின்னர் சற்று பெற்றோருடன் ஒரு இடைவிலகல், இல இடைவிலகல், பாடசாலை சமூகத்துடன் ஒரு இடைவிலகல், பெற்றோருக்கும் பாடசாலைக்கும் இடையான தொடர்புகள் குறைவடைகின்றது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அந்த குறைவுகளின் காரணமாக காபோதா சாதாரண தர பரீட்சையிலே கிடைக்கின்ற பெறுபேறு வீழ்ச்சி அடைகின்றது. அதன் பின்னர் உயர்தரத்திலே முற்றுமுழுதாக அவர்கள் தள்ளி நிற்பதாலே அந்த பெறுபேறுகளிலே வீழ்ச்சி போக்கு காணப்படுகிறது. நீங்கள் கிராமத்திலே அவதானித்திருப்பீர்கள், ஏஎல் எடுத்தவர்கள் ஓஎல் எடுத்தவர்களை பொறுத்து. ஆகவே என்றென்றும் உங்களுடைய அரவணைப்பு உங்களுடைய பிள்ளைகளை எதிர்காலத்திலே ஒரு உயர்ந்தவராக மாற்றுகின்ற உங்களுடைய கனவு எண்ணம் பலிக்கும் வரை நீங்கள் ஓயாது உழைக்க வேண்டும். இங்கே அதிபர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்விலேயும் வலய மட்டத்திலே சாதித்து மாகாண மட்டம் வரை சென்றிருக்கிறீர்கள். உண்மையிலே பலர் எண்ணுவது கல்வியிலே மட்டும் பிள்ளையை கொண்டு போகணும், ஏனைய துறைகளில் ஈடுபடுத்தினால் அவர்களுடைய கல்வி வீணாகி போகும் என்று. அது ஒரு தவறான கூற்று. படிக்கின்ற காலத்திலே பல்வேறு திறமைகளையும் இந்த மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த மாணவர்களுடைய திறமைகள் வளர்ப்பதற்கு விளையாட்டுத்துறையாக இருக்கலாம் அல்லது பேச்சு, நடன, கலைத்துறைகளாக இருக்கலாம். இங்கே ஒரு மாணவி ஆரம்பத்திலே வரவேற்பு நடனத்தை நடத்தி நிகழ்த்தியிருந்தார். உண்மையிலே சிறப்பாக இருந்தது. அவர் எதிர்காலத்திலே ஒரு நடனத்துறையிலே தன்னை நன்றாக மேம்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் ஏனைய மாணவர்களும் இங்கே உற்சாகமாக இருக்கின்றார்கள். உற்சாகமான செயற்பாடுகளை வெளிக்கொணரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய திறமைகளுக்கு நீங்கள் வழிவிட்டுக் கொள்ளுங்கள். அவர்களை நல்ல முறையிலே வழிப்படுத்துங்கள். நல்லதொரு சந்ததியை எதிர்காலத்திலே நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அடுத்தபடியாக இந்த தென்மராட்சி பிரதேசத்திலே காணப்படுகின்ற ஒரு பிரச்சனை, தரம் ஐந்து வரை இங்கே கல்வி கற்பார்கள். தரம் ஆறு புலப்பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்ததன் பின்னர் சாவச்சேரி நகரத்துக்கு அங்காலே உள்ள கைதடி உணாவல் மட்டுவில் பிள்ளைகள் யாழ்ப்பாண நகரத்தை நோக்கியும், இங்காலே கொடிகாமத்திலேருந்து இந்த வரணி இந்த சைட் பிள்ளைகள் வடமராட்சியை நோக்கியும் நகருவார்கள். அவ்வாறு நகருகின்ற போது தரமான மாணவர்கள் எமது பிரதேசத்தை விட்டு வெளியேறுகின்ற போது அதன் விளைவு காபோதா சாதாரண தர பரீட்சை, அதற்கு மேல் உயர்தர பரீட்சையிலே உயிரியல் கணிதத்துறையிலே எம்மால் உயரிய ஒரு லட்சியத்தை தென்மராட்சி கல்வியத்தால் அடைவதற்கு தடைகள் காணப்படுகின்றன. உண்மையிலே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் மேக்ஸில் யார் நல்ல ரிசல்ட்டுண்டா சாச்சரி படியனாக இருப்பார், அல்லது காட்லியில் என்றால் இங்கே பிள்ளையாக இருப்பார். ஆகவே அந்த நிலை மாறி இப்போ எங்களிடம் ஐயம் இருக்க தேவையில்லை. ஏனெனில் யாழ்ப்பாணம் ஆரம்ப கல்வியிலே புகழ்பூத்த பாடசாலை என விளங்குற யாழ்ப்பாணம் பொஸ்கோவாக இருக்கலாம், இந்திய ஆரம்ப பாடசாலையாக இருக்கலாம். அவர்கள் கூட அந்த நூறு வீத சித்தி வீதத்தை காட்டவில்லை. ஆனால் ஒரு கிராமப்புற பிரதேசத்தை அண்டிய ஒரு பாடசாலையிலே கல்வி கற்ற பதினேழு மாணவர்களும் சித்தி பெற்றிருக்கின்றார்கள். சித்திக்கும் வெட்டு புள்ளிக்கும் இடையிலே வேறுபாடு காணப்படுகிறது. அதாவது வந்து எழுபது புள்ளிகளுக்கு மேல் பெற்றவர்கள் யாவரும் இந்த பரீட்சையிலே சித்தி பெற்றவர்களாக அரசாங்கம் அறிவிக்கின்றது, அவர்களுக்குரிய சான்றிதழ்களை வழங்குகின்றது. வெட்டு புள்ளி என்பது ஒரு குறித்தளவு மாணவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக தீர்மானிக்கப்படுகின்ற ஒரு புள்ளி தான் வெட்டுப்புள்ளி. ஆகவே நீங்கள் வெட்டுப்புள்ளிக்கு குறைந்தவர்கள் எந்த விதத்திலேயும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்திலே நன்றாக படித்து நல்ல மேலதிகம் மேலே முன்னுக்கு வரலாம்.
பாடு.
தப்பாத கால.